Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆனி மாத பலனை பார்த்துக்கிட்டு இருக்கோம், விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த வரிசையில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆனி மாதம், இந்த ஆனி மாதம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சம அளவு சம பங்கு தரும் மாதமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடம் அயனம் சயனம் விரயம் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு இடத்துல குரு வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பன்னிரெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சு கிடக்கிறார், அதான் அர்த்தம். ஆறு டு பன்னெண்டு எல்லா கிரகத்துக்கும் மறைவு ஸ்தானம். அப்ப பன்னெண்டாம் இடத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு மறைந்து மறைஞ்சிருக்கிறார். அப்ப மறைஞ்சிருந்தா என்ன பண்ணும்? இதுவே நல்லது நடக்காதா, கஷ்டம் வந்துடும், எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டாம் இடம் குரு மறைவு ஸ்தானமா இருந்தாலும் நீங்க கவனமா இல்லைன்னா தான் அது குரு உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க கவனமா இல்லைன்னாவே கண்டிப்பா செலவு தான், வீண் செலவு தான். சிறுசா ஒரு உடம்புல பிரச்சனை வரும்போது விட்டுட்டீங்கன்னா அது பெருசா வந்து ஆப்ரேஷன் வரைக்கும் போகும். அது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவாகும். அது முக்கியமான இடத்துல ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இரணிய ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன், அந்த மாதிரி குடல் ஆப்ரேஷன், அந்த மாதிரின முக்கியமான ஒரு இதா உங்களுக்கு வந்துடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற மற்றபடி உங்களுக்கு சுபவரையம் நடக்குமா? சுபவரையம் நடக்கும். ஆனால் கவனமா இல்லைன்னா சுபவரையமே வீண் வரையமா மாறும். அது உங்க கையில தான் இருக்கு, சரிங்களா? அதனால இப்ப ஒரு இடம் வாங்க போறீங்க, ஒரு வண்டி வாங்க போறீங்கன்னா அதை ஒரு பத் ஒரு டைமுக்கு பத்து டைம் பல முறை யோசிச்சு அந்த வண்டியை நீங்க வாங்க பாருங்க. அதிகமாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் ஏற்கனவே விட்ட வேலையை தொடங்கலாம். புதுசா வேலை செய்ய புதுசாக தான் செய்ய போறேன் அப்படின்னா அது கொஞ்சம் கவனமா செஞ்சு செய்யணும். இல்லைன்னா செய்ய விட்டுறணும். ஏன்னா உங்களுடைய சாராம்ச பிரகாரம், உங்களுடைய கோச்சார பிரகாரம், உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி நாதனை வச்சுதான் அப்படிலாம் செய்ய முடியும். இப்போ என்ன பண்ணோம்னா, ஏற்கனவே விட்ட வேலைகள் அஞ்சு வருஷமா கிடந்துச்சு, நாலஞ்சு வருஷமா கிடந்துச்சு, மெடிக்கல் கிடந்துச்சு, அந்த மாதிரி வேலையை இப்போ தொடங்க போறோம் அப்படின்றது. அது மாதிரி வாகனம் வாங்க போறீங்கன்னா முடிந்த அளவு புது வாகனத்தை வாங்குறதை தவிருங்க. கொஞ்சம் செகண்ட் வாங்க, பழைய வாகனத்தை வாங்க வாங்க வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதிக பணம் போட்டு அதிக செய்கிற விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு விரயத்தை கொஞ்சம் கொடுக்கலாம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருந்தீங்கன்னா போதும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சு உட்காந்துருக்கார். அதே போல நாலுல கேது உட்காந்துருக்கார். சுகஸ்தானம் எனும் நாலாம் இடம் கேது இருக்கார். அப்படியே அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தாய் வழி பேச தட்டி கழிப்பீங்க குறிப்பாக. சரிங்களா? அதனால அது இந்த ஆனி மாதம் வந்து ரொம்ப உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு கோபம் அதிகமாக வர்றது, அம்மா ஏதாச்சும் சொன்னாங்கன்னா உங்களுக்கு அதை நீங்கள் ரொம்ப அவங்களை க மனசை காயப்படுத்துறது, தகாத வார்த்தையில திட்டுறது, அப்படிலாம் நீங்கள் உங்களுக்கு வரும். அதனால அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல கல்வி ரீதியான விஷயத்துல இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கல்வியில கொஞ்சம் தடுமாற்றம் வரும். தடுமாற்றம், சிந்தனை சிந்தனை போராட்டம் இது வருது உங்களுக்கு வரும் கண்டிப்பா. அது அதில் நீங்கள் கவனமா இருந்தீங்கன்னா தான் கொஞ்சம் கல்வியை கொஞ்சம் ஈஸியாக கையாளலாம். அதே போல இந்த ஆனி மாதத்தில் மிதுன மிதுனராசிக்காரர்களுக்கு குரு மட்டும் சாதகமான இடத்துல இல்லை, செவ்வாய் சாதகமான வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார் பதினோராம் இடத்துல, சுக்கிரனும் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சரிங்களா? சனியும் சுபத்துவமான வீட்டுல சஞ்சாரம் செய்கிறார், ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதனால உங்களுக்கு தொழில் தானே விஷயம். இப்ப ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே செய்ய செஞ்சுட்டு இருக்கிற வேலையில பிரச்சனை இருக்காது. புதுசா செய்ய போனாதான் கவனமா செய்யணும், இல்லைன்னா அதை செய்யாம விட்டுறணும். சரிங்களா? ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த வேலை இல்லை, ஏற்கனவே வே தொழிலில் வந்து வருமானம் இல்லைங்க, ஒரு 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 புதுசாக ஒரு மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தேன், ஒரு வருமானமே கிடையாதுங்க, போட்டிக்கு பக்கத்தில் ரெண்டு மெடிக்கல் வந்துருச்சு அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கும் தகுந்த வருமானம் ஆனி மாதத்திற்கு ஆனி மாதத்துல உங்களுக்கு வரப்போகிறது. அதை மனசுல நிலைமையில வைத்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? உங்களுக்கு தகுந்த வருமானம் உங்க தொழிலில் வரப்போகிறது, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழில் மூலமாக. அதே போல ஏற்கனவே விவசாயம் பார்த்தோம், காட்டில் ஒன்றும் வருமானம் இல்லைங்க, பெருசாக ஒன்றும் இல்லை, வரவு செலவு சரியாக போயிடுச்சு, ஒன்றும் கையில் லாபம் நிற்கல நிற்கலை அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு வருமானம் தர மாதமாகும். உங்களுக்கு ஓரளவு அதிகப்படியான இல்லைனாலும் ஓரளவு முன்ன இருந்ததை விட ஓரளவு உங்களுக்கு அதிக ஒரு வருமானத்தை இந்த ஆனி மாதம் உங்களுக்கு தரப்போகிறது, ஈட்டி தரப்போகிறது. அதில் பிரச்சனை கிடையாது. அதே போல செவ்வாயும் சாதகமான வீடு, சுக்கிரனும் சாதகமான வீடு. அப்போ குடும்பத்தில் உள்ள சுப நிகழ்ச்சி, அப்புறம் விரயம்னா எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் செலவாகும் தான். சரிங்களா? திருமணம் சார்ந்த விஷயமோ, வரன் பார்க்கறது, இல்லை இடம் வாங்க போகிறோம், இல்லை நிலம் வாங்க போகிறோம், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வண்டி வண்டி போட போகிறேன், தொழில் பண்ண போகிறேன், ஒரு சேனலில் ஒரு வண்டி போட்டு ஒரு டேக்ஸி நடத்த போகிறேன், டேக்ஸி ஓட்ட போகிறேன், பழசு புதுசு இல்லாமல் பழசுலே ஒரு ஒரு கார் போட்டு வாடகை விடலான்னு இருக்கோம், அந்த மாதிரி உள்ளவங்க அதெல்லாம் செஞ்சுட்டே இருக்கலாம். அதிக பொருளாதாரம் போட்டு புதுசாக பொருள் வாங்கா வாங்காமல் செகண்டில் கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் போட்டு வாங்குனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த ஆனி மாதம். அப்போ இந்த ஆனி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குரு சாதகமான இடத்துல இல்லை என்றாலும் மற்ற கிரகங்கள் சாதகமான படத்துல சாதகமான வீட்டில் இருந்து உங்களுக்கு சுபத்துவமாக தரப்போகிறதால நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கையில் உள்ள பொருளாதாரத்தை கவனம் பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நடப்பது எல்லாமே நல்லதாக நடக்கும். வீண் செலவை தவிர்க்கலாம். கவனமாக இல்லை அப்படின்றாதான் இல்லைன்னா தான் உங்களுக்கு பணம் அதிக செலவு செலவு போகும். அப்புறம் அதிக செலவு போகும்போது உங்களுக்கு அது அதன் மூலியமாக கொஞ்சம் கடன் கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி ஆகிப்போடும். அப்புறம் அந்த கடன் சீக்கிரம் அடையாமல் போயிடும். அந்த அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் நிதானமாக கவனமாக எச்சரிக்கையாக இருந்து ஒரு பல பேரோட ஆலோசனை கேட்டு ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு நல்ல பலனத்தையும் சா தரும் என்பது சந்தேகமே கிடையாது. அதே போல இரவு நேரத்தில் பயணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஓட்டுநராக இருந்தீங்க, டிரைவராக இருக்கீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்தில் பயணத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்கள் கண் சம்பந்தப்பட்ட கண் கண்ணில் ஏதாச்சும் ஒரு குறை வந்துச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் அதை உடனடியாக கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு மறையிறதால உங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கண் எரிச்சல் வரும், இல்லை கண் ஏதாச்சும் ஒரு ஒரு சிறு சிறு பிரச்சனை, இவ்வளோ பார்வை குறைபாடு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. அதனால அதை கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை தவிர்க்கலாம். அதே போல உடம்பில் சிறு சிறு தழும்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல் தொழுநோய்னு சொல்கிற பார்த்தீங்களா, அது வர வாய்ப்பு இருக்கிறது. அது கொஞ்சம் நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. அதிகமாக வாரம் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து குளித்து குளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை மேலும் வலு சேர்க்கும். சரிங்களா? அது மாதிரி மிதுனராசிக்காரர்கள் கல்வி பயின்றவராக இருந்தீங்கன்னு சொன்னால் கல்வியில சிறந்த ஒரு முன்னேற்றம், பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? கல்வியில சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி வேலை வாய்ப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப சிறந்த வேலை வாய்ப்பு. வேலை பண்ணால் அரசாங்க வேலை, அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படின்னு உள்ளவங்களுக்கு, அது பொருளாதாரம் போடாமல் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எக்ஸாம் எழுதுறேன்னா கண்டிப்பாக எழுதுங்க. அதில் உங்களுக்கு ஒரு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு, இன்னைக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு வேலை வாய்ப்பு படிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது. அதிக உங்களுடைய கை பணத்தை போட்டு அதிக பொருளாதாரம் போட்டு ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு பண்ண போறீங்கன்னு சொன்னால் அதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அந்த பணம் உங்களுக்கு வீண் செலவாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எச்சரிக்கையுடன் இருக்கும் மாதமாகவும், எச்சரிக்கையுடன் இருந்தால் அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமை அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.